அவை காவலனை காணவில்லை. யார் எங்கே?
வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்கவே. வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்கவே. வாழ்கவே. வா மன்னர், வா மன்னர், வாழைக்கா,
வாழ்க வாழ்க. வாயக்கா,
டேய்
கொத்தரைக்கா,
ஆ கொத்துக்கா, அவருக்கா,
பத்திரக்கா, டேய் டேய் மார்க்கெட் இடம் இருக்கு, இங்க வியாபாரம் நடக்குது.
ஆ புடலைங்கா,
கத்திரிக்கா,
டேய்
சுண்டைக்கா, வெங்காயம்.
பீன்ஸுக்கா.
மார்க்கெட்டடா மார்க்கெட்டடா நடத்துகிறீங்க, மார்க்கெட் மார்க்கெட்டை நடத்துங்க.
சரிம்மா, ஐயோ தமிழ் இருக்காதியா?
மார்க்கெட்
ஓ ஓவுதியா?
ஐயா எஜமா எஜமா.
ஓ நோ நோவுது.
டேய் வாழ்க மன்னவர் வாழ்க மன்னவர் சொன்னீங்க.
ஆமா ஆமா.
ஆமா ஆமா.
சரி, அது என்ன கொத்தரக்கா அவரைக்கா
இந்த கண்ணாடி வெளியே நாலு மணி மார்க்கெட்டுக்கு போய் கலப்பு
சரி, காய் காய்கறி வாங்க போனா சரி
தூக்கி போட்டேன். முடியாது, தூக்கி போட்டு பணம் சம்பாதிக்கிறான்.
பணம் சம்பாதிக்கிறான்.
அஞ்சாயிரம் சம்பாதிக்கிறான் சொல்லிக்கிறான்.
சரிப்பா, அது இருக்கட்டும்.
ஆ
வந்தீங்க, மன்னருக்கு தகுந்த மரியாதை செய்ய வேண்டும் அல்லவா?
ஐயா ஐயா ஐயா, பாருங்க.
மக்காருங்க
மாலை எடுத்துக்கொண்டு வந்து மன்னனுக்கு அணிவிக்காமல் நீங்கள் இருவரும் போட்டுக் கொண்டீர்கள். எதற்காக?
காரணம் இருக்குங்க, காரணம் இருக்கு.
என்ன காரணம்? அந்த காரணத்தை சொல்.
இப்ப காலம் மாறி போச்சு.
காலம் மாறிவிட்டது.
ஒரு அரசியல்வாதி சாவாரத்தை எத்தனை திட்டம் போடுறாங்க,
ஓ, ஒரு அரசியல்வாதி சாக வேண்டும் என்றால் பல திட்டங்கள் தீட்டுகிறார்கள்.
நீட்டுகிறாங்க.
சரி, பாம்பு வைக்கிறாங்க.
எங்க பார்த்தாலும் பாம்பு வைக்கிறாங்க. எங்க வைக்கிறாங்க?
எங்கடா?
வீட்டுல வைக்கிறாங்க,
வீட்டுல.
ஆமா,
வீட்டுல வைக்கிறாங்க, போற வழியில வைக்கிறாங்க, கார்ல வைக்கிறாங்க.
சரி, போற வழியில வைக்கிறாங்க. சரிப்பா.
ஒரு வேலை மாலையில வச்சுருந்தா என்ன செத்து?
ஓ, அதனால சோதனை செய்து பார்க்கிறீர்கள்.
அதால நாங்க போட்டு சோதனை செய்யறோம்.
சரி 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 சரி.
ஒரு வேளை உங்களுக்கு போட்டு இந்த கீழே பாம்பு கட்டிட்டா இங்க நிற்கும்.
ஆமா.
இந்த பாம்பு வச்சு
எல்லாமே போய் என்ன பண்ணு? போகுது.
அது ஒண்ணும் போயிடுமான்னு பாக்குறான்.
டேய், சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
அதை செக்கப் பண்ண
உங்கள் இருவருக்கும் ஏன் காலதாமதம்?
ஐயா அது சொல்றீங்களா?
ஆமாடா.
நான் ஒரு பஞ்சாயத்து போவேங்க.
என்ன பஞ்சாயத்து?
என்ன பஞ்சாயத்துல?
என்ன பஞ்சாயத்துப்பா?
எலி பஞ்சாயத்து போவேங்க.
எலி பஞ்சாயத்தா?
ஆ ஆண்களுக்கு பெண்களுக்கு சண்டைங்க.
அடப்பாவி. சரிப்பா,
அந்த சண்டை பஞ்சாயத்து நான் போனேன்.
சண்டையை தீர்ப்பதற்காக பஞ்சாயத்திற்கு நீ சென்றாய்.
அந்த ஆண்கள் பெண்கள் எதுக்கு சண்டை போச்சுன்னா, பெண்கள் ஒரு நாள் இங்க தங்கிருச்சான்.
எதற்காக? பெண் எலி ஒரு இரவு எங்க தங்கிவிட்டது.
அதுக்கு ஆண்களுக்கு கோவம் வந்து ஒரு அடி அடிச்சிருச்சு.
ஓ, ஆண் எலி கோபம் பிறந்து அடித்து விட்டது.
ஆமா, பெண்கள் ஓட அழுவுது.
சரிப்பா. பெண் எலி ஓன அழுவது.
என்ன அழுவுது?
என்ன அழுவது?
இதுவே இல்ல.
Silent silent.
சொல்லு சொல்லு.
கோபாலா கம்முட்டாரியா?
இனிமேல் உங்களை வாழ மாட்டேன்.
வாழ மாட்டேன்.
எந்த மரத்துல ஏறி நான் தூக்குமாடி சாவரு பெண்ணல் ஓடுங்க.
ஏறி சரிப்பா,
பழகுரு தோசை ஆனது சும்மா இருக்குமா?
சும்மா இருக்காது.
அந்த ஆனந்தில பத்து பின்னாடியே ஓடுது.
சரி, என்னென்ன ஓடுது?
என்னன்னு ஓடுது? என்னை விட்டு போவாதடி, தூக்கு மாட்டி சாவாதடி.
போகாதடி, சாவாதடி.
சொன்ன ஆனல் பின்னாடியே ஓடுது.
சரிப்பா.
பெண்ணலி முன்ன ஓட, ஆனலி பின்னாடி ஓட, ரெண்டு ஓட ஓடையா ஓடுதுங்க.
ம், பின்னாடி ஓட. சரிப்பா.
ஓட ஓட ஒரு நேரத்துல இவனை போல ஒரு ஆம்பளை பேண்ட் சட்டால நின்னான்.
ஓடும் நேரத்தில் இவனை போல் ஒரு ஆடவர் வந்து நிற்கின்றார்.
ஆ, அந்த பெண்ணலி ஓடிச்ச வேகத்துல இதான் பெரிய ஆலமரம் நினைச்சு
சரி, ஓடிய வேகத்தில் ஆலமரம் என்று நினைத்து
இந்த கால் வழியா ஏறி இந்த கால் வழியா ஏறி
ஏறி இறங்கி.
ஏறி போய் நின்னுச்சு.
சரிப்பா.
அதுக்கு ஆனாலும் கேக்குது, நான் அடிச்சுன்னு கோபமா போனேன் தூக்கு மாட்டி சாவறன்னு, நீ ஏன் நீ சாவல்னு கேட்டா அதுக்கு பெண்ணாலி சொல்லுது, நான் தூக்கு மாட்டி சாவலாம் தான் போனேன், எனக்கு முன்னாங்க மூணு பேர் சொல்லிக்கிறாங்க.
ஆணலி கேட்கின்றது. ஆமாம், ஏன் சாகவில்லை என்று பெண்ணில் என்ன சொல்லுச்சு? போன என்ன சொல்லி ஓட்டு இருக்கிற?
நிஜமா உன்னை தெரியாத கேக்குறேன், அந்த மூணு பேர் யாருங்க
ஏய், தெரிஞ்சே கேளு. அந்த மூணு பேர் யாருன்னு என்ன கேட்கிறியா?
சொல்லாண்ட கண்ணடியா?
ஏய், மூணு பேர் யாரு என்பதை சொல்ல வேண்டும்.
மூணு பேர் யார் ஏத்துமா?
ஆமா ஆமா,
அதை நான் இங்கே சொல்ல முடியாது. இந்த நாடகம் இது என்னால் சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
பின்புறமாக வரும் அந்த இடத்தில் சொல்லுகின்றேன் தெளிவாக.
பின்னாடி சொல்லியா ஆடுகள் கலக்கமா
ஆமாண்டா. டேய், நீங்க காலதாமதம்?
அவன் சொல்லுமா, எதுமா தப்பா நினைக்காத. உன்ன பக்கம் தான் வந்தேன்.
சரி, ஒரு வஞ்சி காதல்ல மிஞ்சி கிளம்பி விட்டாய் செஞ்சு வெள்ளரிக்காய் பிஞ்சு ஒரு ஐந்து.
எதுல வந்தா ஒரு வஞ்சி, அவளை நானும் காதல் மிஞ்சி கிளம்பிட்ட செஞ்சு அங்க வித்தாங்க வெள்ளரிக்காய் பிஞ்சு, அதுல வாங்கின ஒரு அஞ்சு, அங்கிருந்து சாப்பிட்டேன்னு சொல்ல மீங்க மையா கூ
நெஞ்சி நெஞ்சி நெஞ்சி
நெஞ்சி நெஞ்சி நெஞ்சி அதுமா. ஐயோ, ஆனா சூத்த பிடிச்சிக்கிட்டு.
நெஞ்சி, இதுதான் உனக்கு காலதாமதமா?
ஆமா, நெஞ்சி அதுமா. அதனாலதான் காலதாமதம் எதுமா.
சரி, அதெல்லாம் போகட்டும்.
சொல்லுங்க
டேய், நம் நாட்டிலே ஆண்டவன் கிருபை கடாட்சத்தினால் மாதம் மும்மாறி மழை பொழிகின்றதா?
கேக்குதுங்க, எந்த குறையும் கிடையாதுங்க.
நல்லபடியா மழை பொழிகிறதா? எந்த குறையும் இல்லவல்லா?
ஆமா
அதே போன்று ஆலயங்களில் ஆறு கால் பூஜை சிறப்பாக நடந்தேறுகிறதா?
நடக்குதுங்க, சிறப்பா நடக்குது.
சிறப்பாக நடக்கிறதா? வேதியர்கள் நல்ல முறையோடு வேதங்களை ஓதுகின்றார்களா?
ஆமாங்க, ஓதுறாங்க, அதுல குறை கிடையாது.
சரி, அதெல்லாம் போகட்டும். நாட்டு மக்களுக்கு ஏதேனும் குறைகள் இருக்கிறதா?
எந்த குறை என்பது கிடையாதுங்க, குறை என்பது கிடையாது.
முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே இருக்கக்கூடாது.
ஆமா எதுமா.
புரிகின்றதா? சரி, இருந்தாலும் என் மகள் என் மகள் இருக்கின்றாள் அல்லவா?
ஆமா
ஒப்பற்ற மகள், என் அன்பு செல்வ மகள் வரக்கூடிய தமிழ் அரசி
ஆமா, தமிழரசி
நான் அழைத்ததாக அறிக்கையிடு.
அதுக்கு
புறப்படுகிறாயா?
சரி எதுமா.
இப்போது உங்க மகளாயிட்டாங்க.
என் மகளை அழைத்துக் கொண்டு வா. புறப்படு.